சரி, இது இன்றைய பத்திரிகைகளில் வெளியான செய்திகளை பார்த்தோம். இப்பொழுது நாம் இன்று ஒரு முக்கியஸ்தரை அல்லது ஒரு அரசியல் பிரமுகர் ஒருவரை எமது நம் நாடு நிகழ்ச்சியிலே இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பாகவும் அவர்களது கட்சியிலே எவ்வாறு தற்போது நிலைமை இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் கேட்கப் போகின்றோம். திரையில் பார்க்கலாம் அவர் யார் என்று. இவர்தான் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் கண்டி, மன்னிக்கவும், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளராகவும் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கிறார் ராமலிங்கம் சந்திரசேகர். அவர் இப்பொழுது அவருக்கான தொடர்பை நாம் ஏற்படுத்துகின்றோம் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களோடு. ஆம், இப்பொழுது எம்மோடு இணைந்து கொள்கின்றார் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். வணக்கம் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
ஆம், இன்றைய காலை பொழுதில் உங்களோடு நாம் முதலாவதாக கேட்க இருக்கும் கேள்வி, தற்போது தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமாகிய அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் கலவரம் அல்லது யாழ் பிரசார பணிகள் எவ்வாறு இருக்கிறது?
ஒன்று, முதலாவது நன்றி உங்களுக்கு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தது. இரண்டாவதாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு, அதாவது மிகவும் நன்றாக நலமாக வெற்றிகரமாக நாடு தழுவிய ரீதியாக எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
ஆம்,
அந்த நடவடிக்கைகள் நிச்சயமாக எதிர்வரும் 21ஆம் தேதி வெற்றியை நோக்கி நகர்கின்ற நடவடிக்கையாகும். அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக யாழ்ப்பாணத்தில் வரலாறு காணாத அளவு இம்முறை எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மக்களுடைய ஆதரவு கிடைத்திருக்கின்றது. அது எதிர்வரும் 21ஆம் தேதி பிரதிபலிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமாகிய அனுரகுமார திசாநாயக்க சுகயீனமுற்றிருப்பதாக நாங்கள் அறிய முடிகிறது. என்ன ஆகியிருக்கிறது அவருக்கு?
இல்லை, ஒரு மனிதன் தானே, மனுஷனுக்கு எல்லா துன்பங்களா இன்பங்களா எல்லாம் வரக்கூடிய ஒன்று தானே. அடுத்து எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கா எங்களுடைய தோழர் கடந்த பல மாதங்களாக தொடர்ச்சியாக இரவு பகலாக, அதே போன்று தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டதன் பிறகு ஒவ்வொரு நாளும் குறைந்தது 4 அல்லது 5 கூட்டங்களுக்கு மேல் உரையாற்றியதன் காரணமாகவும் அவருக்கு ஒரு சின்ன ஒரு உடல் நலக்குறை ஒன்று ஏற்பட்டது. அது ஒரே நாள்ல முடிந்து விட்டது. எதுவுமில்ல, ஒரு நாளைக்கு நிச்சயமாக வைத்தியர்களுடைய கோரிக்கை இருந்தது, இவருக்கு நிச்சயமாக ஒரு நாளாவது ரெஸ்ட் ஒன்று கொடுங்க அப்படின்னு. அப்ப அந்த வகையில் அவருக்கு ஓய்வு வழங்கப்பட்டது. அடுத்த நாள் அவர் வேலையை ஆரம்பிச்சு பண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்றார்.
அதே நேரத்தில் தற்போது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வடக்கிலே ஆற்றிய உரை தொடர்பாக ஒரு சர்ச்சை எழுந்திருக்கின்றது. பலரும் அது தொடர்பாக அதிருப்தி தெரிவித்து வருகின்றார்கள். உண்மையில் அங்கு என்னதான் நடந்தது?
இல்ல, வடக்கில் இருக்கின்ற வடக்கில் Vijay செய்த போது யாழ்ப்பாண வீரசிங்க மண்டபத்திலே நடைபெற்ற கூட்டத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதாவது இன்றைக்கு நாடு மாற்றத்தை நோக்கி நகருகின்றது. இலங்கையில் இருக்கின்ற, தென்னிலங்கையில் இருக்கின்ற மக்கள் வந்து இன்றைக்கு ஒரு முற்போக்கான மாற்றத்தை நோக்கி செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அப்ப அந்த மாற்றம் இன்றைக்கு நிச்சயமாக அந்த 76 வருடங்களாக எம்மை பீடித்திருக்கின்ற இந்த லஞ்ச ஊழல் மோசடி அல்லது இந்த நாட்டில் ஒரு கேடுகட்ட அரசியல் ஒன்றும் கலாச்சாரம் உருவாக்கப்பட்டிருக்கின்ற அந்த இதுக்கு முடிவு கட்டி மக்கள் நலன் சார்ந்த மக்களுடைய ஆட்சி ஒன்று உருவாகுவதற்கான சந்தர்ப்பம் இன்று கிடைத்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலே இங்கிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல் கட்சிகள் கடந்த காலங்களில் எடுத்திருக்கிற முடிவு என்பது மிகவும் ஒரு நல்ல முடிவல்ல என்பது எங்களுடைய விமர்சனம்.
மன்னிக்கவும் அண்ணா, நீங்கள் எதை குறிப்பிடுகின்றீர்கள் நல்ல முடிவில்லை என்று?
அப்ப அந்த முடிவு
பொது வேட்பாளரை களமிறக்கியதா?
இல்ல, பொது வேட்பாளர் அல்லது இங்கு இருக்கின்ற தமிழ் வேட்பாளரை களமிறக்குவது என்றாலும் சரி, அதே போன்று அவர்கள் எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவளிப்பது என்றாலும் சரி, அது அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய விருப்பம். ஆனால் இன்று முழு நாடே வேறு திசையை நோக்கி அணிதிரண்டு கொண்டிருக்கின்ற போது இந்த நாட்டை படுபாதாளத்தில் தள்ளிய கும்பலோடு அல்லது அவ்வாறான இனவாத மத மன்னிக்கவும்
சரி.
தூண்டிய நபர்களோடு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என்பது நன்கு தெரிந்து கொண்டும் கூட அவ்வாறான முடிவினை எடுப்பது வந்து தவறான முடிவு. அதனால் நாங்கள் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், மாற்றத்துக்காக மக்கள் அணிதிரளுங்கள், அந்த மாற்றத்தை முன்னெடுக்கிறதுக்கு தேசிய மக்கள் சக்தியோடு அணிதிரளுங்கள் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருந்தது. அதை பிடித்து கொண்டு இருக்கின்ற ஊடகங்கள் அல்ல, ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தவுடன், அதாவது தென்னிலங்கை மாற்றம் அடைந்திருக்கின்றது, அந்த மாற்றத்திற்கு ஏற்ப நீங்கள் மாற வேண்டும் என அச்சுறுத்தல் விடுத்ததாக அவர் மேடையில் கூறுகின்றார். அதனால் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என அவருடைய கூற்றாக வந்திருந்தது. இப்ப அதுதான் இது ஒரு பூதகரமாக வெடித்த பிரச்சனையை தவிர வேற எதுவும் கிடையாது.
சரி, அப்படி என்றால் இன்றைய பத்திரிகைகளில் கூட இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியில் வந்திருக்கின்றது, demala ජනතාවට අනුර කළ තර්ජනය උතුරේ නායකයෝ හෙළා දැකී என்று வந்திருக்கின்றது.
இரண்டாம்
அதிலே டக்ளஸ் தேவானந்தா, CV Vigneswaran ஆகியோர் கண்டித்திருப்பதாக வந்திருக்கின்றது. அது உண்மையா?
டக்ளஸ் தேவானந்தா என்பவர் யாருங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு அவர் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு நபர்.
அப்ப CV Vigneswaran?
Vigneswaran யாருக்கு ஆதரவளிக்கிறார்? அவர் கடந்த காலத்திலிருந்து முழுமையாக சொல்லிக் கொண்டிருந்தவர் என்ன? ரணில் விக்ரமசிங்கே ஆட்சிக்கு வர வேண்டும், ரணில் விக்ரமசிங்காவுக்கு மேலும் 2 வருடம் நீடித்து கொடுக்க வேண்டும், ரணில் விக்ரமசிங்கா தான் இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடியவர் என கருத்துக்களை கூறிய ஆட்கள்.
ம்.
அப்ப அந்த நபர்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கின்ற துறை தேசப்பால நாயக்கான் என்கின்ற போது வடக்கின் உண்மையான அரசியல் தலைமைகள் அவர்கள் அல்ல. எனவே அவர்களுடைய கூற்றை நாங்கள் அலட்டிக் கொள்வது இல்லை என்பது முதலில் குறிப்பிட்டாக வேண்டும். ஒன்று.
ம்.
இரண்டாவதாக, ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் நாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறுகின்ற பொழுது இந்த ரணில் விக்ரமசிங்கா அவருடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமோ? 1978ஆம் ஆண்டு ஆட்சி பீடத்துக்கு வந்ததன் பிறகு 1979ஆம் ஆண்டு அவசரகால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்தவர்கள் ரணிலுடைய ஆட்சி.
ம்.
1981ஆம் ஆண்டு அதாவது யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலில் மோசடி நடைபெற்று அந்த மோசடியை என்ன சொல்வது, அந்த மோசடி செய்த வாக்கு பெட்டிகளை இன்று வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் அவ்வாறான மக்களுடைய, அதாவது இங்கிருந்த இளைஞர்களுடைய மக்களுடைய ஜனநாயக ரீதியான எதிர்பார்ப்புகளுக்கு, அதாவது ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு வேட்டு வைத்த பாவித்தனமான நடவடிக்கை எடுத்தவர்கள் ஐக்கிய தேசிய கட்சி.
சரி. ம். சரி. சரி அண்ணா, இறுதியான ஒரு கேள்வி. நேரம் போதாமல் இருக்கிறது.
பிறகு அது மாத்திரமல்ல தம்பி, 1981ஆம் ஆண்டு யாழ் உலகத்தை எரித்து 97,000 புத்தகங்களை கொளுத்திய பாவிகள் யார்?
நேரம் போதாமல் இருக்கிறது. ஆ ஆ. ம்.
தமிழ் மக்களுடைய இதயங்களில் இருந்த இதய என்ன புனித இடத்தை கொளுத்தியவர்கள் யார்?
சரி.
அதை பார்த்து ரசித்தவர் வேறு யாரும் அல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்கா.
சரி அண்ணா, நேரம் போதாமல் இருக்கிறது.
அப்ப முதலில் அது மாத்திரமல்ல
ஆ.
1983ஆம் ஆண்டு முழு நாட்டையுமே தீக்கிரையாக்கி தம்பி, முழு நாட்டு தமிழ் மக்கள் இந்த நாட்டை விட்டு ஓடுவதற்கு, தமிழ் மக்கள் இலங்கை மீது இருந்த நம்பிக்கையை இழப்பதற்கு முக்கியமான காரண கர்த்தாக்களாய் இருந்த பாவிகள் யார்?
அதான் எங்களுக்கு ஒரு நிமிடம் தான் இன்னும் இருக்கிறது. அதான். சரி. ம். ஆ. சரி. ம்.
வேறு யாரும் கிடையாது, இந்த ரணில் விக்ரமசிங்கா.
சரி அண்ணா, சரி.
39 வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது.
மிக நன்றி அண்ணா. ஆமாண்ணா, அண்ணா, அத எங்களுக்கு சந்திரசேகர் அண்ணா, எங்களோட நேரம் முடிந்து விட்டது. அதுதான் நாம் இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக பேசலாம் இது தொடர்பாக. இன்று கலந்து கொண்டு உங்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆம், அது இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பேசியிருந்தார். இவர் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளராக இருக்கின்றார். யாழ் மாவட்ட அமைப்பாளராக, மத்திய குழு உறுப்பினராகவும் இருக்கின்றார். சரி.